பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி பதினான்கு முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற டூ K லவ் ஸ்டோரி படத்தோட விமர்சனம். டூ K லவ் ஸ்டோரி உண்மையாக இந்த படத்துக்கு லவ் ஸ்டோரின்னு பேர் வச்சதை விட ஒரு friendship story, two K friendship story அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் கதாநாயகனும் கதாநாயகியும் கடைசி வரை லவ் பண்ணவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. பிறந்ததுலேருந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்பெல்லாமே ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் உலகத்துக்காக முகத்திரையை போட்டுட்ருக்காங்க. என்றைக்கா இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு உலகமே எதிர்பார்க்கும். அதாவது அவங்கள சுற்றி இருக்கிற உலகம் ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப நாமளும் எதிர்பார்க்குறோம். ஆனால் அப்படி இல்லாமல் உண்மையான நட்பு கற்ப பாதிக்காது அப்படிங்கிறத போதிச்சிருக்கிற படம் தான் இந்த படம். அதுதாங்க டூ K லவ் ஸ்டோரி. ஆனால் எனக்கு இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு கருத்து முரண்பாடு தான். இன்றைக்கி இருக்கிற டூ K கிட்ஸ் வந்து இப்படியா லவ் பண்ணுறாங்க? மொதல் நாள் வாட்ஸ்அப்பு, அடுத்த நாள் பேக்கப்பு, அதுக்கடுத்த நாள் அவுட்டோரு டேட்டிங்கு ரேட்டிங்னு போயிட்டுருக்குறாங்க. ஆனால் சுசீந்திரன் வந்து நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸு எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் வந்து ஏதோ காதலில் வந்து இது ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து புனிதம் காட்டாமல், காதலில் வந்து புனிதமாக இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற டூ K கிட்ஸ் தான் புனிதமாக இருக்காங்கன்னு காட்டியிருக்கிறாரு. அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் புனிதமாக இருந்தாங்கன்னு சொல்லி டூ K கிட்ஸ் இப்படி இருக்காங்கன்னு சொல்லணும். அவர் இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி இப்படியும் இருக்கிறாங்க டூ K கிட்ஸ்லேயும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இருக்கலாம். ஒரு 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 வார்த்தைலாம் சிலர் சொல்லுவாங்க நம்ம மூதாதையர்கள் முன்னோ நம்ம ஊர்லெல்லாம், அதாவது தேவதாசி தெருவில் இருந்தால் கூட பத்தினி பத்தினியாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அந்த மாதிரி டூ K கிட்ஸ்லேயும் நல்ல குழந்தைகள் இல்லாமல் இல்லை. ஸோ அதை எடுத்துருக்கிறாரு நம்ம சுசீந்திரன். அப்படி தான் எடுத்துக்கணும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு விளம்பர ஏஜென்சி பாலசரவணன் இந்த படத்தோட நாயகர், இன்னும் அந்த படத்தோட நாயகி எல்லாம் ஒன்றா பணிபுரிகிறாங்க. அங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலில் காலேஜில் ஒன்றா படித்து இவங்க வீட்டில் அவங்க சாப்பிட்றது, அவங்க வீட்டில் இவங்க சாப்பிட்றது. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒர்க்கிங் வக்கீலாக இருப்பாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே, ஹீரோவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அடிக்கடி வந்து அவங்க வீட்டில் தான் போய் சாப்பிடுவார் வருவார். இந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த பொண்ணோட அவருக்கு காதல் ஏற்படும் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தால் அவருக்கு அவன் மேலே அப்படி ஒரு ஃபீலிங்கே வராது. இந்த ஊர்லலாம் சொல்லுவாங்க தெரியுமா, தாய் மாமன் வந்து சின்ன பையனாக இருப்பான், ஆனால் அக்கா பொண்ணுங்களை அவன் தான் தூக்கி வளர்த்துருப்பான். அவனை வந்து கட்டிக்கிறா கட்டிக்கிறான்னா நான் இவன் கூட அப்படி பழகவே இல்லை, அண்ணன் தம்பி மாதிரி பழகினேன் அப்படின்ட்டு சொல்கிற தாய்மாமன்களை நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, அவனுக்கு இன்னொரு அஃபர் வந்தால் இல்லை இவளுக்கு இன்னொரு பொண்ணோ பையனோ வந்தால் அவங்களுக்குள்ளார காதல் ஏற்படும், இவங்களுக்குள்ளார இருக்கிற காதல் வெளிப்படும் அப்படிம்பாங்க. ஆனால் அதுவும் நடக்காது படத்தில். இவங்களுக்குள்ளார இருக்கிறது ஒன் அண்ட் ஒன்லி நட்பு தான் அப்படின்னு கொண்டு போய் இறுதியில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவங்கள வந்து கல்யாணத்துக்குள்ளார தக் இணைக்க பார்க்கும். அங்கேருந்தும் ஹீரோ வெளியில் வந்துடுவார். அது எப்படி ஹீரோயின் கூட கொஞ்சம் வந்து என் கல்யாணம் பண்ணிட்டா என்னன்னு நினைக்கிறப்போ, அவளை நீங்கள்லாம் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ அவளுக்கு என் கூட அந்த மாதிரி ஒரு மூடே வராது அப்படின்னு சொல்லி வெளியில் வருவார் ஹீரோ. ஹீரோவுக்கு இந்த பெண்ணோட தான் திருமணமா இல்லை வேறு பெண் இவருக்கு வேறு மணமகனா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டூ கே கிட்ஸ் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாகவே ஒரு வித்தியாசமான முயற்சியை வந்து சுசீந்திரன் எடுத்திருக்கிறாரு. வித்தியாசமான காதல்னு சொல்ல மாட்டேன், உண்மையாகவே போற்றத்தக்க ஒரு நட்பு, அதுக்குள்ளார காதல். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பேரண்ட்ஸை நம்ம லவ் பண்ணுவோம், நம்ம பேரண்ட்ஸை நம்மளை லவ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நண்பர்கள் நட்பை காதலாக சொல்லியிருக்கிறார் டூ கே லவ் ஸ்டோரி அப்படின்ட்டு. அது சிறப்பாக இருக்குது. சுசீந்திரன் வந்து இடையில வந்து பல படங்கள் வித்தியாசமாக ட்ரை பண்ணார். அவையெல்லாம் வெற்றி பெற்றதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரே இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் இந்த படத்துக்கு வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தியாக இருக்குது. உண்மையாகவே டூ கே லவ் ஸ்டோரி காதலர் தினம் பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு வந்திருக்குது. வேறு லெவலில் இருக்குது. இதில் வந்து ஜெகவீருங்கிற புதுமுகம் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. முதல்ல அவர் வந்து ஏதோ கொஞ்சம் சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து வீட்டு பையன் நம்மளை வந்து கவர்ற மாதிரி வேறு லெவலில் வராரு ஜெகவீர். மீனாட்சி கோவிந்தராஜ் அவங்க தான் கதாநாயகி, அதாவது இவருடைய நட்பு தோழி, அவங்க பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து போகிற ஹீரோயின் லத்திகா பாலமுருகன் அவங்களும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. பாலசரவணன் அவர் தாங்க படத்தை வந்து நமக்கு வந்து ரொம்ப தெரிஞ்ச முகம், அவர் தான் தூக்கி நிறுத்துறாரு. அவரை மாதிரியே சிங்கம் புலி. அதாவது இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சிட்டிலேயே நடக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கிராமத்தில், பொள்ளாச்சி பக்கம் கிராமத்தில் ஒரு வில்லேஜில் நடக்கும். இந்த கதையும் அந்த கதையும் ஜாயிண்ட் அடிக்கிறது எப்படா பண்ணுவார் சுசீந்திரன் பார்த்தீங்கன்னா அதையும் அழகாக பண்ணியிருந்தார். அது மாதிரி ஜெயபிரகாஷ், ஜெயபிரகாஷோட மகன். அப்புறம் ஆண்டனி பாக்யராஜ் நம்ம டைரக்டர் ஜெயம் ரவி வச்சு சமீபமாக ஒரு படம் பண்ணாருங்களா அவர். ஜிபி முத்து, வினோதினி, வினோதினி வந்து இதில் வந்து அம்மா கேரக்டர் ஜெகவிருக்கு. வேறு லெவலில் எல்லாருமே வந்து நடிச்சிருக்கிறாங்க. Two K love story two K kids மட்டும் இல்லை, எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். சுசீந்திரனோட இயக்கத்தில் எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலா கபடி குழுக்கு அப்புறம் ஒரு அருமையான படம் அப்படின்னு சொல்லுவேன். குறை இல்லாமல் இல்லை, அங்கங்கே சில குறைகள் இருந்தாலும் இமானோட மியூசிக், இமானோட மியூசிக்கில் ஒரு ரெண்டு பாட்டு, அதுலேயும் ஒன்று ஒரு பாட்டு விட்டு கொடுத்து போடா பையா பையா விட்டு கொடுத்து போடி பெண்ணே பெண்ணேன்னு ஒரு பாட்டு, அம்புலி அம்புலின்னு அந்த பாட்டு, அந்த ரா தாளம், கொடுத்த காசுக்கு இமான் மியூசிக் ஒன்று போதுங்க, மற்ற எல்லாம் போனஸ் இந்த படத்தில். ஆமாம், அது இல்லாமல் ஓப்பனிங் சீனே பார்த்தீங்கன்னா, ஏ உனக்கு இன்றைக்கி வந்து பீரியட் பாட்டு வாங்கி வச்சுட்டு அப்படின்னு ஹீரோயினை பார்த்து ஹீரோ கேட்குறது.
நமக்கு வந்து என்னடா இவனுக்கு பீரியடு எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சிருக்குது. இந்த ஊர்லெல்லாம் இந்த கொஞ்சம் மருத்துவம் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, அதாவது பீரியடுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு நாள், பின்னாடி ஒரு அஞ்சாறு நாள் கணக்கு பண்ணிக்கிட்டா கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஸ்டோரி சொல்ல போகிறாருன்னு பார்த்தா அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஸ்டோரியை, அருமையான நட்பை, கற்போடு இருக்கிற நட்பை, கற்போடு இருக்கிற காதலை சொல்லியிருக்கிறதுல சுசீந்திரன் ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த படமும் ஜெயிச்சிருக்குது. இந்த படத்துக்கு வந்து டிஓபி விஎஸ் ஆனந்த கிருஷ்ணா அருமையாக பண்ணியிருக்கிறாரு. தியாகுட்டி எடிட்டர், படத்தொகுப்பாளர் பெரிய குரலாம் இல்லை. மியூசிக் கம்போசர் டி இமான், அவர் நான் சொல்லிட்டேன், பிரமாதம் அவர் தான். இந்த படத்தை Vignesh Subramanian City Lights Pictures பேனரில் தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை பாஃப்டோ Dhananjayan creative promotions and marketing அவங்க வந்து அதாவது கிரியேட்டிவ் என்டர்டைன்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தனஞ்சயன் அவர் தான் வெளியிட்டிருக்கிறாரு. அவருக்கு வந்து பக்கபலமாக creative promotions and marketing digitally அவங்க வந்து கூட இருந்திருக்கிறாங்க. உண்மையாக இந்த மாதிரி வித்தியாசமான விறுவிறுப்பான கதை உள்ள படங்களை தமிழ் சினிமாவில் எதிர்பார்க்குறோம். காதலர் தினத்தன்னைக்கு காதலர்களுக்கு, குறிப்பாக நண்பர்களுக்கு, பெண் தோழிகளுடைய ஆண் நண்பர்களுக்கு, ஆண் நண்பர்களுடைய பெண் தோழிகளுக்கு நட்பை கற்பா பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்கிறதுல இந்த படம் டூ கே லவ் ஸ்டோரி நம்மளை கவர்ந்துச்சு. நான் சொன்ன அந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான், two K love story two K kids மட்டும் இல்லை, நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லோருமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.